ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோ, அதாவது மறுபடியும் ஒரு Luxembourg ஒரு பற்றின ஒரு வீடியோ தான். அதாவது லக்சம்பர்க்லேயே வந்து கவர்மெண்ட் போர்ட்டல், அதாவது கவர்மெண்ட் போர்ட்டல் மூலமாக வேலை எடுக்கலாம், அதாவது வேலை அப்ளை பண்ணி வேலை எடுக்கலாம் என்ற ஒரு வீடியோ பற்றினதான் வீடியோ தான். இல்லை டெமான்ஸ்ட்ரேஷனில் இருந்த எல்லாம் ஃபுல் தெளிவான விளக்கங்கள் இந்த வீடியோவில் இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் செய்கிறதுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்குள்ளே அந்த போர்ட்டலை பற்றி பேச போகிறோம். EU இல்லாத நபர்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, ஒவ்வொரு வேலைக்கும் உள்ள விண்ணப்ப விளக்க காட்சிகள் சொல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் படிப்படி வேலை தேடல் விளக்க காட்சிகள் தரப்படும். அதை விட வேறு என்ன ஏஜென்சி, இலவச ஏஜென்சி என்ன இருக்குன்னு சொல்லி காட்ட போகிறேன். ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னுக்கு நீங்கள் என்ன செய்யணும், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறதால உங்களுக்கு ஒரு பயணம் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வீடியோக்கள் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் எனக்கும் இந்த சேனலை க்ரோ பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்ய வேணும், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ்களையும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நான் வேக்கன்சிஸ் போடுறேன், அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்கள். எனக்கு கண்டெக்ட் பண்ணுறேன்னா அங்கே போய் கண்டெக்ட் பண்ணுங்கள். ஓகே, முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால், லக்சம்பர்கில் அதிகாரப்பூர்வ அரச ஜாப் போர்ட்டல். அதாவது நிறைய பேர் வந்து சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறீங்க, வேலை எடுக்க இயலாதுன்னு நினைக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லி. இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து கட்டாயமாக உங்களுக்கான வேலையை வந்து ஈஸியாக எடுக்க முடியும். ஈஸியாக அண்டு இல்லாட்டியும் எடுக்க முடியும். அதுதான் இந்த வீடியோண்ட உண்மைத்தன்மை. மற்றவங்க மாதிரி நான் இலங்கையிலையோ இந்தியாவில் இருந்துக்கிட்டோன்னு இந்த வீடியோ போடலை. ஒவ்வொரு EU நாடுகளுக்கும் போய் அலசி ஆராய்ஞ்சு தான் உங்களுக்கான வீடியோக்கள் வந்து நான் போடுறேன். நீங்கள் என்னுடைய சேனலில் வந்து வீடியோ ட்ராவல் vlogs கூட பார்க்கலாம். ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் போடுற ட்ராவல் vlogs எல்லாமே போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து அடிப்படை இங்கிலீஷ் இருந்தால் மட்டும் போதும், இல்லாட்டி ஜெர்மன் அல்லது ஃப்ரெஞ்ச் இருந்தால் போதும். பெரும்பாலான அலுவலகங்கள் அல்லது வணிக நிறுவனங்கள் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுற லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷாக இருக்குது. கிட்டத்தட்ட சராசரி ஆண்டு சம்பளம் 55,000 யூரோஸ் கிட்ட நீங்கள் உழைக்கலாம். குறைந்த வரி விகிதம், அதன் காரணமாகவே நீங்கள் நிறைய சேமிக்க முடியும். அதுதான் இதில் உண்மையான ஒரு கருத்தாக இருக்குது. நீங்கள் சேமிக்க வேணும்னு சொன்னால் நீங்கள் கட்டாயமாக வந்து வரி குறைந்த நாடுகள், வெளிநாடுகள், மத்திய கிழக்காசிய நாடுகள்னாலும் வரி இல்லை தான்.
Europe நாடுகளுக்கு போகிறனாலும் அதுவும் ஓகே. இதுதான் அந்த வெப்சைட். இதில் மேலே கோர்னரில் போட்டிருக்குது அந்த வெப்சைட் வந்து அரச வெப்சைட்ன்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். இதுக்குரிய லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். டவுட் இருந்தால் நீங்களே போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நிறைய வீடியோக்கள் இல்லை, நிறைய வேக்கன்சிஸ் இருக்குது. உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேக்கன்சிஸை எடுத்துக்கொள்ள முடியும். அதுக்கு நீங்கள் என்ன செய்ய வேணும், ரெஜிஸ்டர் ஏடிஎம்ன்றது வந்து இங்கே இருக்கிற ஃபேமஸான ஒரு ஜாப் போர்ட்டல் தான். அந்த ஜாப் போர்ட்டலில் வந்து நீங்கள் கட்டாயமாக வந்து உங்களை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இது காசு இல்லாட்டி வேறு எதாவது ஏஜென்சி காசு கட்ட வேண்டிய தேவையே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறது மட்டும்தான். ரெஜிஸ்டர் பண்ணி என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது, ஜாப் ஆஃபர்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம். அதிலேயே நீங்கள் ஃபில்டர் பண்ணி பார்க்கலாம். வெளிநாடுகள்லேருந்து அப்ளை பண்ணுறாத, லக்சம்பர்கில் வாழாத வெளிநாட்டவர்கள் எப்படி அப்ளை பண்ணி வேலை எடுக்கிறதுன்றது எல்லாமே விளக்கமான அறிகுறிகளோட இங்கே இருக்குது. அதுதான் இதில் இருக்கிற ஒரு நல்ல விடயம். நிறைய யூடியூபர்ஸ் வந்து சாதாரணமாக சொல்லிட்டு போவாங்க. பட் நான் இதில் ரிசர்ச் பண்ணி உங்களுக்காக எந்தெந்த சைட் எந்தெந்த மூலமாக அப்ளை பண்ணலாம். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் 2-3 பேர் போயும் இருக்கிறாங்க. அவங்க போனது நிறைய பேர் thank பண்ணியிருக்காங்க. Thank you பண்ண எல்லாருக்குமே நான் பர்சனலாக சொல்ல முடியாது, பட் எல்லாருக்குமே நன்றி தான். நாம் வாழ்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம இருக்கிறவங்களையும் கூடுதலாக வாழ வைக்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். தலை சொன்ன மாதிரி வாழு வாழ விடு. இது மூலமாக வந்து நீங்கள் ஈஸியாக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சோர்ட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் உங்களோட சர்ச் ஹிஸ்ட்ரியில் வந்து போட்டிங்களாலே தெரியும். இல்லை கிட்டத்தட்ட 941 வேக்கன்சிஸ் இருக்குது. 941 வேக்கன்சியில் உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி ஒரு வேக்கன்சி இல்லாமலாம் போகும். நீங்கள் என்ன ரீச் பண்ணணும்னா தயவு செஞ்சு டாப்மேட் லிங்க் மூலமாக தொடர்பு சொல்லுங்கள். உங்களால் என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை உங்களுக்காக தாரதுக்கு நான் காத்திருக்கிறேன். நார்மலாக இதில் நீங்கள் சீக்கர்ஸ்லேயே சோர்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்ற வேக்கன்சிஸ் என்ன வேணும், கண்ட்ராக்ட் மூலமாகவோ இல்லாட்டி வேறு எந்த மூலமாகவோ உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் இது மூலமாகவே நீங்கள் சோர்ட் பண்ணி உங்களுக்கான ஒரு வேலையை வந்து சிம்பிளாக தேடிக்கொள்ளலாம். இப்போ சைபர் செக்யூரிட்டி நீங்கள் டிகிரி ஐடி முடிச்சிருந்தீங்கன்னா இந்த செக்யூரிட்டி சைபர் செக்யூரிட்டி முடிஞ்சால் அந்த வேலைக்கு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதிலேயே ஜாப் ரிக்குவயர்மெண்ட்ஸ் என்னென்ன, இங்கிலீஷ் இருந்தாலே போதும்னு தெளிவாக போட்டிருக்கிறாங்க. How to அப்ளைன்ற போல் இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் சிம்பிளாக அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனியில் போய் நீங்கள் சர்ச் கூட பண்ணலாம். அந்த கம்பெனியில் உண்மையாகவே இருக்குதான்னு சொல்லி பார்க்கலாம். அப்படி பல இதுகள் இந்த நாட்டில் வேக்கன்சிஸ் இருக்குது. இன்னொருத்தரை நம்பிக்கொண்டிருக்காதீங்க, முடியாதுன்னு சொல்லி கொண்டிருக்காதீங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி முடியாததும் ஒன்றுமே கிடையாது. காசு பணம் போக போகிறதில்ல. ஒரு டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதுக்காக வேஸ்ட் பண்ணுங்கள். அப்போ அதுக்கு மிக முக்கியமான என்ன, அப்ளை பண்ணுறதுக்கு மிக முக்கியமான தேவை வந்து Luxembourg ஃபார்மேட்டில் சிவி கவர் லெட்டர் வேணும்.
அதாவது ATSன்னு ஒரு மென்பொருள் இருக்குது. அதில் வந்து நீங்கள் உங்களுடைய கீவேர்ட்ஸ் இல்லைன்னு சொன்னால் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அண்ட் அடுத்த கட்டத்துக்கே போகாது. அதுதான் உங்களுடைய மெயின் ரீசனாக இருக்கும். அப்போ உங்களுக்கு எங்களுடைய குழு மூலமாக உங்களுக்கு LU ஃபார்மேட்டில் CV இல்லாட்டி கவர் லெட்டர் தேவைன்னு சொன்னால் டாப்மேட் லிங்க் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், அதை கிளிக் பண்ணி வாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் வாட்ஸ்அப் மூலமாக கிளிக் பண்ணி வரலாம். வாட்ஸ்அப்பில் நான் பார்க்குறது குறைவு என்றாலும் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜ் மூலமாக வாங்க. ஓகே, உங்களால் அதுவும் முடியலைன்னு சொன்னால் CV செஞ்சுட்டு டாப் 10 ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸோட லிங்க் இந்த இதில் போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த பேரை நீங்களே கூகுள் பண்ணியும் பார்த்துக்கொள்ளலாம். அப்படி உங்களுக்கு கூகுள் பண்ண கஷ்டமாக இருந்தால் நான் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற அந்த லிங்க் மூலமாக நீங்கள் ஜாப் அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக இந்த ஜாப் வெப்சைட் கூட உங்களுக்கு போட்டிருக்கிறேன். ADM நான் சொன்ன அந்த கவர்மெண்ட் வெப்சைட், அது மட்டும் இல்லாமல் indeed.lu, jobs.lu, Google ஜாப்ஸில் கூட நீங்கள் சர்ச் பண்ணலாம். moviejobs.comல பார்க்கலாம், லிங்க்டின்ல தேடலாம், ஜாப் ஃபைண்டரில் தேடலாம், ஈகான் ஜாப்ஸில் தேடலாம், ஜாப்ஸ் இன் லக்சம்பர்கில் தேடலாம், ICT job LUவில் தேடலாம். இப்படி பல வகையான வெப்சைட்டுகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் டைமை ஒதுக்கி, டைம் ஒதுக்குறது தான் எல்லாருக்குமே முடியாத ஒரு விடயம். உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது, வெளிநாடு போகிறதுக்கான ஒரு உந்துதலாக டைம் ஒதுக்கி ரிசர்ச் பண்ணுங்கள். ரிசர்ச் பண்ணி கொஞ்சம் காசு செலவழியும் அதை எடுத்து பண்ணுங்கள். ஓகே, அதெல்லாம் கிடச்சி வேலை கிடச்சிட்டுன்னு சொன்னால் நீங்கள் Luxembourg CV இருக்க வேணும். அப்ளை பண்ணுறதுக்கு பாஸ்போர்ட் மினிமம் 6 month validity இருக்கணும். லக்சம்பர்க்குரிய ஃபோட்டோகிராஃப் இருக்கணும் EU சைடில். அது மட்டும் இல்லை, qualification, job offer, fare ticket, visa fee, medical and travel insurance எல்லாமே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் போலீஸ் கிளியரன்ஸ், அதாவது போலீஸ் PCCன்னு சொல்லுவாங்க, கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் VFS appointment இருக்கணும். அடுத்ததாக வந்து இதில் தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதோடைய தெளிவான ஒரு வீடியோ வந்து இந்த வீடியோ எண்டில் உங்களுக்காக போடுறேன். உங்களுக்கு ஏதாவது நான் வீடியோ செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, உங்களுக்கான வீடியோ வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இன்னொரு 10 பேர் அது மூலமாக பயன்படுவாங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. 50,000 சப்ஸ்கிரைபர்ஸோடையே நிற்கிது. ஏன்னா இதுக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வராது. நானும் மணி வீடியோவை கைவிடுறதா இருக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த இருக்குது 2 வீடியோ, இதில் ஏதாவது உங்களுக்கு பார்த்து பயன்பெறுங்க. நன்றி மக்களே.